நீதியை நிலைநாட்டிய சிலம்பு முன் கதை சுருக்கம். பொருள் ஈட்டுவதற்காக மதுரை நகருக்கு கண்ணகியுடன் வருகிறான் கோவலன். அங்கு அவன் செய்யாத குற்றத்திற்காக மரண தண்டனை பெறுகிறான். ஆராயாமல் தீர்ப்பளித்ததாக அரசர் மீது குற்றம் சாட்டும் கண்ணகி தனது கால் சிலம்பை கொண்டு தன் கணவன் கள்வன் அல்லன் என்பதை உணர்த்துகிறார்.
ராஜாதி ராஜ ராஜ கம்பீர ராஜ மார்த்தாண்ட ராஜ குலதிலக பாண்டிய மன்னர் வருகிறார், வருகிறார், வருகிறார். ராஜாதி ராஜ ராஜ கம்பீர ராஜ மார்த்தாண்ட ராஜ குலத்தில பாண்டிய மன்னர் வருகிறார், வருகிறார், வருகிறார். ராஜா வாழ்க, ராஜா வாழ்க, ராஜா வாழ்க, ராஜா வாழ்க, ராஜா வாழ்க.
அமருங்கள், அமருங்கள். என்னை உள்ளே விடு.
யார் நீ? உனக்கு என்ன வேண்டும்?
உங்கள் மன்னரை காண வேண்டும்.
சற்று பொறு.
அரசே, அரசே, நம் அரண்மனை வாயில் முன் அழுத கண்களோடு தலைவிரி கோலத்தோடு ஒரு பெண் வந்து நிற்கிறாள். அப்படி அந்த பெண்ணிற்கு என்ன துயரமோ தெரியவில்லையே, கேட்டாயா?
கேட்டேன் மன்னவா. அதை பற்றி தான் உங்களிடம் கூற வேண்டும் என்று சொல்கிறார். அவள் உங்களிடம் நீதி கேட்டு
வந்திருப்பதாக
தெரிகிறது.
சரி, அந்த பெண்ணை உள்ளே அனுப்பு.
உத்தரவு அரசே.
ஆன்றோர்களும் சான்றோர்களும் நிறைந்திருக்கும் அவையிலே நடுநாயகமாய் மன்னர் வீட்டிற்கு அரசவைக்குள் நுழைகிறாள் கண்ணகி.
அரசர் உன்னை அழைக்கிறார். இளமதி போன்ற பெண்ணே, நீ யார்? அழுத கண்களோடு எம்மை காண வந்த காரணம் என்ன? உனக்கு என்ன வேண்டும்?
ஆராயாது நீதி வழங்கிய மன்னனே, என்னையா யார் என்று கேட்கிறாய்? சொல்கிறேன் கேள். உலகம் வியக்கும் வண்ணம் ஒரு புறாவுக்காக தனது உடலையே தந்த சிபி மன்னனை பற்றி அறிவாயா? பசுவின் கன்றை தேர்காலால் ஏற்றிக் கொன்ற தன் மகனை அதே தேர்காலால் ஏற்றிக் கொன்றானே மனுநீதி சோழன், அவனை பற்றி அறிவாயா?
பெண்ணே, நான் கேட்ட வினாவுக்கு இன்னும் நீ விடை கூறவில்லை. அதை விட்டு விட்டு வேறு எதையோ கூறிக்கொண்டிருக்கிறாய்.
இழப்பின் அருமை தெரியாத மன்னனே, எனது நிலை அறியாமல் தானே இப்படி பேசுகிறாய்? நான் இதுவரை கூறிய பெருமை மிக்க சோழ மன்னர்கள் வாழ்ந்த புகார் நகரம் எனது ஊர். அவ்வூரில் பழியில்லா சிறப்பினை பெற்ற மாசாத்துவன் என்பவரின் மகனாகிய கோவலன் என்பவனின் மனைவி நான். எனது பெயர் கண்ணகி.
ஓ, இப்போது புரிகிறது. அந்த கள்வன் கோவலனின் மனைவியா நீ?
போதும் மன்னா, என் கணவனை இகழ்வதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? ஊர்வினை பயனால் உனது ஊருக்கு வந்து என் கால் சிலம்பை விற்க வந்த என் கணவனை அநியாயமாக கொன்று விட்டாயே, நீ செய்தது தகுமா?
பெண்ணே, போதும் நிறுத்து. கள்வனை கொல்வது பெருங்கோலம் என்று எஃது ஏற்புடையது அஃதே அறநெறியாகும். இதை அனைவரும் அறிவார்களே, உனக்கு தெரியாதா என்ன?
தவறிழைத்தவர்களை தண்டித்தல் அறம் என்பதை நானும் அறிவேன். ஆனால் நீ கூறுவது போல என் கணவன் கள்வன் அல்லன். அவனிடம் இருந்த சிலம்பு அரசிக்குரிய சிலம்பன்று. அச்சிலம்பு என்னுடையது. அதன் இணைப்பு சிலம்பு இதோ என்னிடம் உள்ளது. என் கால் சிலம்பு பரல் மாணிக்க கற்களால் ஆனது.
பெண்ணே, நீ சொல்வது உண்மை என்று அரசிக்கு கூறிய சிலம்பு பரல் முத்துக்களால் ஆனது. யார் அங்கே? கோவலனிடமிருந்து பெற்ற அச்சிலம்பை கொண்டு வா.
உத்தரவு அரசே.
இதோ உன் கணவனிடமிருந்து பெற்ற கைச்சிலம்பு.
நீதி தவறாதவன் என்று போற்றப்படும் மன்னனே, ஒரு தவறும் செய்யாத என் கணவனை கொன்றது உன் அறநெறிக்கு இழுக்கு என்று இதோ மெய்ப்பிக்கிறேன், இங்கே பார்.
கண்ணகி சிலம்பை தரையில் போட்டு உடைக்கிறாள். அதிலிருந்து மாணிக்க கல் ஒன்று அரசனின் முகத்தில் பட்டு தெறித்து விழுகிறது.
தவறிழைத்து விட்டேனே, பிறர் சொல்ல கேடு பெரும் பிழை செய்தேனே. யானோ அரசன், நானே கள்வன். இதுவரை என் குலத்தில் யாரும் தெரியாத பழிச்சொல்லுக்கு ஆளாகி விட்டேனே. இனிமேல் நான் உயிரோடு இருப்பது தகுமா? இனிமேல் வெண்கொடை தான் எதற்கு, செங்கொடை தான் எதற்கு? எனது வாழ்நாள் இன்றோடு முடிகிறது.
அரசே அரசே. பாண்டிய மன்னர் தாம் வழங்கிய தவறான தீர்ப்பால் உண்டான பழிச்சொல்லிற்கு அஞ்சி
அரியணை.
அரியணையில் இருந்து தரை மீது விழுந்து இறந்து படுகிறார்.
அழியட்டும், அழியட்டும், மதுரை மாநகரமே அழியட்டும். அழியட்டும், அழியட்டும், மதுரை மாநகரமே அழியட்டும். அழியட்டும், அழியட்டும், மதுரை மாநகரமே அழியட்டும். அழியட்டும், அழியட்டும், மதுரை மாநகரமே அழியட்டும்.
நீதியை நிலைநாட்டிய சிலம்பு. முன் கதை சுருக்கம். பொருள் ஈட்டுவதற்காக மதுரை நகருக்கு கண்ணகியுடன் வருகிறான் கோவலன். அங்கு அவன் செய்யாத குற்றத்திற்காக மரண தண்டனை பெறுகிறான். ஆராயாமல் தீர்ப்பளித்ததாக அரசர் மீது குற்றம் சாட்டும் கண்ணகி தனது கால் சிலம்பை கொண்டு தன் கணவன் கள்வன் அல்லன் என்பதை உணர்த்துகிறார். அரசருக்கும் கண்ணகிக்கும் நடக்கும் உரையாடலை இங்கு.